கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழுவின் சார்பிலே நடத்தப்படுகிற ஆன்லைன் லெந்துகால தியான கூடுகைக்கு உங்கள் அனைவரையும் வர வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாட்களில் நாம் இயேசு கிறிஸ்துவின் பண்புகளை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலே அப்படி தியானிக்கும்படி நாம் எடுத்துக்கொண்ட அவருடைய பண்பு, அவர் ஒரு நல்ல மேய்ப்பர். இதற்கு ஆதாரமாக நாம் எடுத்துக்கொண்ட வசனம் யோவான் பத்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். இதுல அவர் சொல்லியிருக்கிறார், நானே நல்ல மேய்ப்பன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த வசனம், இந்த அதிகாரத்தை நாம் பார்ப்போமானால் இதுல ஒரு நல்ல ஓமையை சொல்லியிருக்கிறார். அந்த ஓமை என்னதுன்னா, ஆடுகளை பற்றியும் மேய்ப்பனை பற்றியும். இதுல ஜனங்களை ஆடுகளாகவும் தன்னை ஒரு நல்ல மேய்ப்பனாகவும் அவர் ஒப்பிட்டு பேசுகிறார். இப்போ ஜனங்களுடைய நிலைமை என்ன, மேய்ப்பனுடைய கடமை என்ன, இந்த ரெண்டு காரியத்தை நம்ம சிந்திக்க வேண்டும். இப்போ ஜனங் ஒரு பொதுவாக ஒரு மேய்ப்பன் என்றால் ஆடுகளுடைய தேவையை அறிந்து அவர்களை அதை சந்திக்க வேண்டும். அதுதான் அவனுடைய பொறுப்பு. அதுக்காகத்தான் அந்த மேய்ப்பன். நல்ல மேய்ப்பன்னா என்ன தேவையா இருந்தாலும் அந்த ஆடுகளுக்கு ஜீவனை கொடுத்தாவது அந்த அந்த ஆடுகளுடைய தேவைகளை சந்திக்க வேண்டும். அதுதான் ஒரு நல்ல மேய்ப்பனுடைய பொறுப்பு. இப்போ இங்க அவர் சொல்லி இருக்கிறார் என்ன, அந்த இங்கே அப்ப இருந்த ஜனங்களுடைய தேவை அல்லது ஆடுகளுடைய தேவை என்னன்னா, அந்த பத்து பத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய இரண்டாவது பகுதியில, நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்றார். இப்ப இந்த ஆடுகளுக்கு ரெண்டு தேவை இருக்கிறது. ஒரு தேவை அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கணும், ரெண்டாவது அந்த ஜீவன் பரிபூரணப்படணும். அப்படின்னா இப்ப இந்த ஆடுகளுக்கு என்ன நிலைமை இருக்குன்னா, இது மரித்த நிலைமையில இருக்கிறது அர்த்தம். அது கரெக்டா அவர் சொல்றாரு. அது ஏன் அப்படி மரித்த நிலைமையில இருக்குது, எப்படி இந்த ஆடுகள் மரித்து போச்சு அப்படிங்கிறத விளக்குறதுக்கு தான் எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். எபேசியர் ரெண்டு ஒன்று சொல்கிறது, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை அவர் உயிர்ப்பித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப எப்படி மரித்தாங்களாம்? தங்களுடைய பாவத்தினாலும் அக்கிரமத்தினாலும் இந்த ஜனங்கள் ஒரு மரித்த நிலைமையில இருக்கிறாங்க. இப்ப இயேசு கிறிஸ்து வந்து ஒரு நல்ல மேய்ப்பன். இப்ப இந்த நல்ல மேய்ப்பன் இந்த பாவ இந்த மரித்த நிலைமையிலிருந்து விடுதலை ஆகணும். ஏன் மரிச்சாங்க அப்படின்னா, அவங்க என்ன செஞ்சாங்களாம், ரெண்டு ரெண்டு சொல்லுகிறது, அவர்கள் இந்த உலக வழக்கத்திற்கு ஏற்றபடி நடந்தார்களாம். ஒண்ணு, இந்த உலக வழக்கத்திற்கு ஏற்றபடி நடந்தார்கள். ரெண்டாவது அந்த வசனம் சொல்லுகிறது, ஆகாயத்து அதிகார பிரபுவின் ஆவிக்கு ஏற்றபடி நடந்தாங்களாம். இவங்க எப்படி நடக்கணும்னா, தங்களுடைய மேய்ப்பன் சொல்றபடி இந்த ஆண்டவருடைய ஆவியின்படி அவங்க நடந்திருக்க வேண்டியவங்க இந்த ஆகாயத்து அதிகார பிரபுவின் ஆவிக்கு ஏற்றபடி நடக்கிறாங்களாம். ரெண்டு மூணு சொல்லுகிறது, தங்கள் மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்தார்களாம். இவங்க என்ன பண்ணாங்க? தங்கள் மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்தாங்க. இப்படி பாவத்திற்கு உள்ளாகினாங்க. இவங்க இப்படி பாவத்திற்கு உள்ளானனால இவங்க என்ன நிலைமைக்கு போயிட்டாங்கன்னா, மரித்த நிலைமையில இப்ப அந்த ஆடுகள் காணப்படுகிறது, இந்த ஜனங்கள் காணப்படுகிறது. ஒரு நல்ல மேய்ப்பன் இப்ப இந்த ஜனங்களை உயிர்ப்பிக்கணும். உயிர்ப்பிக்கணும்னா என்ன செய்யணும்னா, அந்த பாவத்துக்கு நிவர்த்தி, பாவத்துக்கு நிவாரணம் செய்து அல்லது பாவ நிவர்த்தி செய்து இவங்களை மறுபடியும் உயிருக்கு கொண்டு உயிர்ப்பிக்க வேண்டும். அப்படித்தான் நல்ல மேய்ப்பன் சொன்னேன். அதற்கு தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு தன்னுடைய ஜீவனை கொடுக்க அவர் வந்தார். அதை தான் அந்த முந்தின வசனத்துல, அந்த அந்த வசனத்தினுடைய யோவான் பத்து பதினொன்னுடைய கடைசி பகுதி சொல்லுகிறது, நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். இதுதான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்தது. நம்முடைய பாவங்களுக்காக நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். அவர் சமாதானம், நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுகிற ஆக்கினை அவர் மேல் வந்ததுன்னா நம்முடைய பாவத்தை நம்ம விட்டு நீக்கும்படியாய் அவர் பாவ நிவாரண பலியாக தம்மை ஒப்பு கொடுத்தார். கிருபாதார பலியாக இந்த பூமிக்கு வந்தார். வந்து நம்முடைய பாவத்தை நம்ம விட்டு நீக்கின ஒரு நல்ல மேய்ப்பன் அவர். நீக்கிதான் நமக்கு ஜீவனை கொடுத்ததும் அல்லாமல் அந்த ஜீவன் பரிபூரணப்படுறது, அதாவது நித்திய ஜீவன் வரைக்கும் அதை காத்துக்கொள்வது தான். அதான் பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறது, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதனால உம் அவர் சொன்ன அந்த வசனம், ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்று சொன்னபடியே அவர் வந்து நமக்கு ஜீவனை கொடுத்ததும் அல்லாமல் நமக்கு இந்த உலகத்துல மாத்திரமல்ல நித்திய ஜீவனையும் கொடுக்கிறதற்கு அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அதை நம்மிடத்துல காத்துக் கொள்வார். ஆதலால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இனிமேல் பாவத்திற்கு விலகி முற்றிலும் நம்மை பரிசுத்தமாக காத்துக்கொள்வோம். கர்த்தர் நமக்கு நித்திய ஜீவனை தந்தருள்வாராக. ஆமேன்.